YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியில். நண்பர்களை, நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. நல்லதை பேசி நல்லதை பயிர்வோம். அங்கே ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். ஏம்மா ஏம்மா ஆமா ஏம்மா ஏப்பா ஏப்பா. நண்பர்களே, கிழங்கு தவன் பார்த்துருக்கீங்களா? கிழங்கு தவணு இங்கே பாரு, கிழங்கு தவணு. பனம் விதை இருக்குல்ல, பனங்கொட்டை பனை விதை, அதில் தான் இந்த கிழங்குல முளைச்சோன்னு இப்படி இருக்கும். சூப்பராக இருக்கும் நண்பர்களே. யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க? வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் பார்ப்போம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க நண்பர்களே. வாங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வாரம் எப்படி இருக்கு? இதை அப்படியே எடுத்தோம்னா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க, வேறு லெவல். ம் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இதில் ஒரு கஞ்சி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. ம் அருமை அருமை, அற்புதம். அடுப்பில் பாயாசம் எப்படி இருக்கு பாருங்க. பனை விதை பானை கொட்டையில் உள்ளது. சாப்பிடுவோமா? சியர்ஸ். ம் அந்த மாதிரி இருக்கு நண்பர்களே. ம் சூப்பராக இருக்கும். நண்பர்களே வாங்க, லைக்கு போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே, செல்ல குட்டிகளே. இது வராது, இது வந்து கத்தி வச்சு தான் ஆகணும். இதில் வந்து கிழங்கு இருக்கும்.
ஹலோ நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, தங்க கட்டிகளே, வணக்கம் பா. ம். இதாங்க சூப்பராக இருக்கும். எப்படி பார்த்தீங்களா? அருமை. ம். செம்மையா இருக்கு. ம், அருமைங்க.